தெய்வத்தின் குரல் முதல் பாகம். மதம். தலைப்பு: தர்மமே தலை காக்கும். புத்தாண்டு பிறக்கப் போவதற்கு அறிகுறியாக இயற்கை அன்னை தனது மர வர்க்கங்களின் அரசிளங்குழந்தைகளான அரசையும் வேம்பையும் முதலில் அடியோடு இலை உதிரச் செய்கிறாள். பிறகு பச்சை துளிர்களை தழைக்க வைக்கிறாள். அரசுக்கும் வேம்புக்கும் கல்யாணம் செய்து அதனடியே விநாயகரையும் நாகராஜனையும் பிரதிஷ்டை செய்வது தொன்று தொட்ட வழக்கு. பனிக்காலத்துக்கு பின் இலை உதிரும்போது இந்த மரங்களை பார்த்தால் இலையே இருக்காது. பிள்ளையாரும் நாகராஜனும் மரத்தின் நிழற்குடையில்லாமல் வெளிச்சம் தங்கள் மேல் படுகிற மாதிரி இருப்பார்கள். இது மாதிரி ஆகாசம் பார்க்க சுக உஷ்ணமான சூரிய வெளிச்சத்தை ஆனந்தமாக அனுபவிக்கிற பருவ காலமாகவே இருக்கிறது. மழையிலே குடை வேண்டும், கொளுத்துகிற வெயிலில் குடை வேண்டும். கடும்பனி காலத்திலும் இராவேளையில் சூரியன் இல்லாத போது ஆகாசம் பார்க்க உட்கார்ந்திருக்க முடியாது. ஆனால் அத்தனை பனியில்லாத இந்த இலையுதிர் காலத்தில் சிவராத்திரியோடு குளிர் சிவசிவா என்று போய்விடும் என்பார்கள். அப்படிப்பட்ட காலத்தில் சுக உஷ்ணமாக சூரியன் இருக்கிற காலத்தில் பகல் ராப்பொழுது இரண்டிலும் ஆகாசம் பார்க்க உட்கார்ந்திருக்கலாம். இதை உணர்த்துகிறது போலவே இயற்கை அன்னை இந்த பருவத்தில் விக்னேஸ்வரருக்கும் நாகராஜனுக்கும் சூரிய பூஜை செய்கிற மாதிரி மேலே இருக்கிற அரசு வேம்பு மரங்களின் இலைகளை உதிர்த்து விடுகிறாள். நாகராஜனை சுப்பிரமணிய சுவாமி என்றே சொல்லலாம். தெலுங்கர்கள் சுப்பிரமணியர் பாம்பு இரண்டையும் சுப்பராயுடு என்றே சொல்லுகிறார்கள். சஷ்டியில் நாகராஜ பூஜை செய்கிற வழக்கம் நம் தமிழ் தேசத்திலும் பிராசீனமாக இருந்து வந்திருக்கிறது. ஆதி தம்பதிகளின் முதல் குழந்தைகளான பிள்ளையார் குமாரசுவாமி இரண்டு பேருக்கும் இயற்கை அன்னை காட்டுகிற பரிவு பார்வதி பரமேஸ்வரர்களின் குழந்தைகளான நம் அத்தனை பேரிடமும் காட்டுகிற அன்புக்கு அடையாளமாக இருக்கிறது. அது நிறைந்த பரிவாக இருக்கிறது. இப்போது சுகோஷ்ணமாக மித வெப்பமாக இருப்பதால் இவர்களை இப்படி சூரிய ஒளியில் உட்கார்த்தி வைத்திருந்தாலும் வசந்த காலம் வந்தவுடன் சூரியன் கொஞ்சம் உக்கிரமானவுடன் அது அவர்களை உபத்திரவப்படுத்திவிடக்கூடாது என்கிற கரிசனம் இயற்கை அன்னைக்கு வந்துவிடுகிறது.
சூரியன் கடுமையாகும் காலத்தில் துளிர்கள் தழைத்து பசுங்குடை பிடிக்கிறாள். இலை உதிர்ப்பது துளிர்ப்பது எல்லாம் இயற்கை, லோக நியதி. அவை யுகாந்திரங்களாக மாறாமல் நடப்பவை. பிரபஞ்சத்தில் ஒவ்வொன்றுக்கும் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று நியதி இருக்கிறது. அப்படி அவை நியதிப்படி நடப்பதால்தான் உலக வாழ்க்கை நடக்க முடிகிறது. இல்லாவிட்டால் எல்லாம் நெறிகெட்டுப் போய்விடும். அதாவது லோகத்திலுள்ள சமஸ்த ஜீவராசிகளும் சௌக்கியமாக வாழ வேண்டும் என்கிற அன்பான எண்ணத்திலேயே அவை ஒன்றோடொன்று ஒத்துப் போவதற்காக இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தர்மம், நியதி ஈஸ்வரனால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தன் குழந்தைகளை வெயில் படாமல் மழை படாமல் காப்பாற்ற வேண்டும். அவர்களுக்கு இள வெயிலின் வெப்பம் தேவையாக இருக்கிற போது அதை தந்து அரவணைக்க வேண்டும் என்கிற அன்பு ஈஸ்வரனுக்கு இருப்பதால் அதற்கு அனுசரணையாக இயற்கையை நடத்தி வைத்து மரங்களுக்கு ஒரு நியதியை, தர்மத்தை தந்திருக்கிறார். இந்த அன்பை பெற நமக்கு யோகியதாம்சம் வேண்டாமா? வேண்டும். மரத்துக்கும் மட்டைக்கும் இருக்கிற நியதி நமக்கும் உண்டு. லோகக்ஷேமத்துக்காக அதை நாம் நடத்தி காட்டுகிற போதுதான் ஈஸ்வரனின் அன்பை பாத்தியதை கேட்கலாம். மனிதனுக்காக உள்ள இந்த நியதிக்கே தர்மம் என்று பெயர். இந்த நியதியை மீறவும் மனிதனுக்கு மூளையை தந்து சுவாமி விளையாட்டு பார்க்கிறார். அந்த மூளையை வைத்து கொண்டு இவனும் எதை எதையோ சௌக்கியமாக நினைத்து கொண்டு அவற்றுக்காக அலைகிறான். இதில் தனக்கான தர்மத்தையும் மீறுகிறான். ஆனால் இறுதியில் சௌக்கியத்தை தருவது தர்மமே. ஏதோ ஒன்று உலக மக்கள் எல்லோரையும் ஏதோ ஒரு விதத்தில் இந்த தர்மத்தின் திசையில் திருப்பிக் கொண்டுதான் வந்திருக்கிறது. இதனால்தான் சகல தேசங்களிலும் மனிதன் தன்னுடைய பௌதீக தேவைகளை பூர்த்தி செய்வதோடு மட்டும் நிற்காமல் வேறு சில விசித்திரமான காரியங்களை செய்து வருகிறான். ஒருவன் சிலுவை என்று ஒன்றை வைத்துக்கொண்டு பைபிள் படிக்கிறான். இன்னொருவன் நமாஸ் செய்கிறான். வேறொருவன் விபூதியை குழைத்து பூசிக்கொள்கிறான். இன்னொருவன் நாமக்கட்டியை குழைத்து போட்டுக்கொள்கிறான். இவற்றால் நேருக்கு நேர் எந்த பௌதீக பலன் தெரியாவிட்டாலும் தலைமுறை தத்துவமாக இவற்றை மனித சமுதாயம் பின்பற்றி வந்திருக்கிறது. ஏன் இப்படி செய்திருக்கிறது?
உலக வாழ்வுக்கு மனிதன் பணமும் பொருளும் சேர்த்தான். அன்றைய தேவையோடு போதாது என்று எதிர்காலத்துக்காகவும் பொருளீட்டினான். எதிர்காலம் என்கிறபோது அது எத்தனை வருஷம் என்ற கேள்வி வந்தது. எப்படியிருந்தாலும் ஒருவன் 1000 16,000 வருஷம் இருக்கப் போவதில்லை என்று தெரிந்தது. ஒரு மனுஷனின் ஆயுள் உள்ள வரைக்கும் அந்த மனுஷனின் சந்ததிக்கும் தேவைப்படுகிற சொத்தை தேடினான். இந்த மனுஷ்ய ஆயுள் முடிந்தபின் அவன் என்ன ஆகிறான் என்ற கேள்வி வந்தது. இந்த உடம்பு போனதோடு மனுஷனும் போய்விடுவதில்லை என்று அந்தந்த தேசத்திலும் தோன்றிய மகான்கள் கண்டார்கள். ஆனால் இந்த உடம்புக்காக தேடிய பணமும் பொருளும் உடம்பு போனபின் அந்த மனுஷனுக்கு சிறிதும் பிரயோஜனமில்லை என்று கண்டார்கள். உடம்பு போனபின் உயிர் நல்ல கதி அடைவதற்கு செய்ய வேண்டியது எதுவோ அதை மகான்கள் கண்டார்கள். பல தேசங்களில் பல விதத்தில் வழிகண்டார்கள். சிலுவை, நமாஸ், விபூதி, திருமண் எல்லாம் இப்படி வந்தவையே. லோகம் முழுவதையும் பகவானுடையதாகப் பார்த்து அதற்கேற்ப எப்படி நடக்க வேண்டுமோ அப்படி நடப்பதே மனுஷ்யர்களின் தர்மம். தனக்கென்று மட்டும் இவன் செய்து கொள்கிற காரியங்கள் இவனை அதர்மத்தில் தள்ளும். எனவே இப்போது இவனுக்கு இருக்கிற சுயநலத்தை குறைக்க வேண்டும். இவனுக்கு ஈஸ்வரனின் நினைப்பை உண்டாக்கி அவனுடைய உடைமையே உலகமெல்லாம் என்ற அறிவை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில்தான் சகல மதங்களும் உண்டாகியிருக்கின்றன. உன் ஆசைப்படி நடந்து கொண்டு உனக்கேற்ற சொத்து சேர்த்துக்கொள் என்று சொல்கிற மதம் எதுவுமே இல்லை. தன்னை முக்கியமாக நினைத்து கொள்கிற வரையில் இவன் சுயநலத்துக்குத்தான் காரியம் செய்து கொள்வான் என்பதால் அத்தனை மதங்களும் கடவுள் என்கிற ஒன்றை இவனுக்குச் சொல்லி, அப்பா, பிரபஞ்சம் முழுவதையும் செய்த அந்த மகா சக்தியின் முன் நீ ஒன்றுமே இல்லை என்று காட்டி இவனுடைய அகங்காரத்தை குறைக்கின்றன. அந்த மகா சக்திமானை பிடித்துவிட்டால் நம் மூளையைச் செய்த அவனே அதை எப்படி திருத்த வேண்டுமோ அப்படி திருத்தி நம்மை நம் தர்மத்தில் ஈடுபடுத்தி விடுவான் என்பதால் பக்தியையே பெரும்பாலான மதங்கள் முக்கியமாக வைத்திருக்கின்றன. ஆனாலும் கடவுள் என்று ஒரு தத்துவம், அதனிடம் பக்தியில் மனசை தோய்க்க வேண்டும் என்று மட்டும் சொல்லிவிட்டால் சாமானிய ரீதியில் அதை பிடித்து கொண்டு ஸ்திரமாக நிற்க முடியவில்லை.
பக்தியையும் காரிய ரூபத்தில் காட்டுவது என்றாலே சாதாரண ஜனங்களால் முடிகிறது. இதற்காகத்தான் ஒவ்வொரு மதத்திலும் சடங்குகள், சந்தியாவந்தனம், பிரேயர், நமாஸ் எல்லாம் வந்திருக்கின்றன. லோக வாழ்க்கையில் இருந்து கொண்டே இப்படி பக்தி செய்கிற போது உலகில் எப்படி நடப்பது இவனுக்கும் தர்மம் என்பதை மதங்கள் சொல்கின்றன. எல்லோரிடமும் அன்பாக இரு, தியாகம் பண்ணு, சேவை பண்ணு என்று இப்படியெல்லாம் அத்தனை மதங்களும் சொல்கின்றன. இப்படி அவன் வாழ்க்கை நடத்திவிட்டால் அப்புறம் உடம்பு போனபின் உயிரானது அந்த கடவுளிடமே போய்ச் சேர்ந்துவிடும். இதை ஒரு சித்தாந்தம் அத்வைதமாக கடவுளுக்கு வேறில்லை என்று அதுவாகவே ஆகிவிடுவது என்று சொல்லும். இன்னொன்று அவரிடம் போய் சேவை செய்து கொண்டே அவரது கிருபையை பெற்று ஆனந்தமாக இருப்பது என்று சொல்லும். முடிவான அந்த நிலையைப் பற்றி இப்போது நாம் சண்டை போட்டு மண்டை உடைத்து கொள்ள வேண்டாம். ஏதோ ஒரு வழியில் கடவுளை அடைந்து விடுகிறோம். அதற்கப்புறம் இந்த லோக வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய துக்கங்கள், கஷ்டங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் எதுவும் அடியோடு இல்லை. நீங்காத நிறைவான ஆனந்தம் மட்டுமே இருக்கும் என்று தெரிந்து கொண்டால் இப்போதைக்கு போதும். அப்படி பரமாத்மா நம்மை தம்மிடம் அழைத்து கொள்ள வேண்டுமானால் நாம் லோகத்துக்கும் அவருக்கும் ஆற்ற வேண்டிய கடமைகளை வலுவில்லாமல் செய்ய வேண்டும். இந்த கடமைகள்தாம் நமக்கான தர்மம். அதாவது உடம்பு உள்ள போதும் உடம்பு போன பிற்பாடும் நன்மை பயப்பதே தர்மம். உடம்பு போன பின் கைகால் முதலிய அவயங்கள் இல்லை. எனவே உடம்பு இருக்கும்போதே அது போன பிற்பாடு நற்கதி பெற வேண்டியதற்கான தர்ம காரியங்களை செய்ய வேண்டும். நாம் போன பின் பிறர் நலனுக்காக ஆயுள் இன்சூரன்ஸ் செய்து கொள்வதை விட இது முக்கியம். ஆயுள் போன பிற்பாடு நமது நலனுக்கே நிரந்தர இன்சூரன்ஸாக இருப்பது தர்மமே. இப்போது ஆயில் இன்சூரன்ஸ் என்று ஒன்றை சொல்கிறார்கள். தர்மமே ஆயுள் போன பிற்பாடும் நன்மை பயக்கிற ஆஃப்டர் லைஃப் இன்சூரன்ஸ். ஆயுள் உள்ள போதும் அதே தர்மம் சாந்தியும் சௌக்கியமும் தருகிறது. எந்த தர்மத்தை நாம் அனுஷ்டிப்பது என்ற குழப்பமே வேண்டாம். பல காலமாக பெரியவர்கள் பரம்பரையாக அனுஷ்டித்து வந்த தர்மத்தில் நாம் ஊறியிருக்கிறோம். அனுபவத்தில் அவர்கள் நித்திய சௌக்கியத்தை அடைந்திருக்கிறார்கள்.
இந்த தலைமுறையில் நாம் ஓயாத அதிருப்தியோடு கிளர்ச்சி என்று செய்கிற மாதிரி இல்லாமல் அவர்கள் நிம்மதியாக நிச்சிந்தையாக இருந்தார்கள் என்று நிச்சயமாகத் தெரிகிறது. எனவே அந்த தர்மத்தை நாம் கடைபிடித்தால் போதும். நாமாக ஒன்றை புதிதாக பண்ணி பிடித்து கொண்டால் வீண் சிரமம்தான். அது நல்லதாயிருக்குமா கெடுதலாயிருக்குமா என்று நமக்கே ஓயாத சந்தேகமாக இருக்கும். ஆதலினால் முன்பே பெரியவர்கள் அனுஷ்டித்து நமக்கென்று ஏற்பட்டுள்ள தர்மத்தை கைக்கொள்வதே நல்லது. மனுஷ்யராக பிறந்துவிட்டால் கஷ்டம் ஆபத்து எல்லாம் வரத்தான் செய்யும். அதை உணரத்தான் புத்தாண்டில் முதலில் பூக்கும் வேப்பம்பூவை உண்கிறோம். வருஷத் தொடக்கத்திலேயே கசப்பை ஏற்கிறோம். ஏறக்குறைய வருஷ முடிவில் வரும் பொங்கல் பண்டிகையில் கரும்பை ருசிக்கிறோம். ஆரம்பத்திலேயே இனித்துவிட்டால் முடிவில் கசந்து போகும். கசப்பென்று வெறுப்படைய வேண்டாம். கசப்பையே இயற்கை அன்னையின் அல்லது தர்ம நியதியின் மருந்தாக எதிர்கொண்டு வரவேற்போம். அதனால் போகப் போக முடிவில் எந்த அனுபவத்தையுமே தித்திப்பாக எண்ணுகிற மனப்பான்மை உண்டாகும். ஸ்ரீராமனுக்கு வனவாசத்தில் ஏற்பட்ட கஷ்டம் ஆபத்து எல்லாம் பெரியவை. ஊருக்குப் போகும் குழந்தைக்கு தாயார் கட்டுச்சாதம் கொடுப்பது போல் ராமன் வனவாசம் செல்லும்போது கௌசல்யையும் செய்தாள். 14 வருஷம் கெடாமல் இருக்கும் பக்ஷணம் எது, குழந்தைக்கு எதை தரலாம் என்று நிரம்ப ஆலோசித்தாள் கௌசல்யை. பிறகு நிரந்தர பக்ஷணமான தர்மத்தைத்தான் கட்டி கொடுத்தாள். ராகவா, தைரியத்துடனும் நியமத்துடனும் நீ பாதுகாக்கும் தர்மமே உன்னை பாதுகாக்கும் என்று சொல்லி தர்மத்தை ராகவனுக்கு துணை அனுப்பினாள். தர்மமே இறுதியில் ராமனுக்கு ஜெயத்தை பெற்றுத் தந்தது. தர்ம மார்க்கத்தில் ஒருவன் இருந்தால் பிராணிகள் கூட அவனை ஆதரிக்கும். அதர்மத்தில் விழுந்தால் உடன் பிறந்தவனும் எதிரியாகி விடுவான் என்பதை ராமாயணம் நிரூபிக்கிறது. ஸ்ரீராமனை வானரங்களும் ஆதரித்தன. ராவணனையோ சகோதரன் விபீஷணனும் விட்டு விலகினான். தர்மமே தலை காக்கும். 10 தலை ராவணன் விழுந்து நாசமாக ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி விஜயராகவனாக தலை நிமிர்ந்து நின்றதற்கு காரணம் தர்மம் தலை காத்ததுதான். அவரவருக்கும் முன்னோர்களால் அனுஷ்டிக்கப்பட்ட தர்மமே ஒவ்வொரு மதமாகியிருக்கிறது. இந்த தர்மத்தை அவரவரும் தைரியமாக நியாயமாக பின்பற்றி சாஸ்வத சௌக்கியத்தை பெறுவீர்களாக.